Hi friends, welcome to my channel Sundari Creatives. நம்ம இன்றைக்கி வந்து நார்மல் பெடல் மிஷினில் ஒரு ஆரி ஒர்க்கு நிகரான ஒரு எம்ப்ராய்டிங் ஒர்க் தான் பார்க்க போகிறோம். இந்த எம்ப்ராய்டிங் ஒர்க்கை நீங்கள் வந்து எந்த ஆரி ஒர்க் மாதிரி நம்ம மெயின்டைன் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. இதை நார்மலாகவே நம்ம வந்து என்ன பண்ணிக்கலாம், வாஷ் பண்ணிக்கலாம். ஓகேவா? இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு ஸ்லீவை மார்க் பண்ணிவிட்டு அதில் லைனிங் வச்சு அடித்து திருப்பிட்டு ஒரு ஸ்கேல் அளவுக்கு ரெண்டு பக்கமும் லைன் போட்டிருக்கேன். ஃபஸ்ட்டு ஒரு ஸ்கேல் வச்சு போட்டுட்டு அதுக்கு நான் ரெண்டு பக்கமும் ஹரிசாண்டலாக, அதாவது ரெண்டு பக்கமும் நான் லைன் செக்குடு லைன் மாதிரி போட்டிருக்கேன். இது நம்ம ஸ்ட்ரைட்டாகவும் போடலாம். உங்களுக்கு இந்த எப்படி இதை ட்ரா பண்ணுறது அப்படிங்கிறது வேணும்னா வீடியோ சொல்லுங்கள், நான் போடுறேன். நான் இப்போ என்ன பண்ணியிருக்கேன்னா, இது வந்து left to right, right to left அந்த மாதிரி நான் வந்து கிராஸ் கிராஸாக லைன்ஸ் போட்டிருக்கேன். ஸ்ட்ரைட் லைன்லேயும் நம்ம இந்த ஒர்க்கை பண்ணலாம். இந்த ஒர்க்குக்கு நமக்கு தேவையான காஸ்ட்டு பார்த்திங்கன்னா எங்கள் ஊரில் இந்த எம்ப்ராய்டிங் த்ரெட்டு வந்து 4 ரூபா 50 காசு. உங்கள் ஊரில் எவ்வளோங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். எனக்கு வந்து ரெண்டு கண்டு, அதாவது ஒரு 9 ரூபா செலவாச்சு. ஒரு 10 ரூபான்னு வச்சுக்கோங்க. இந்த நூல் கண்டோட சேர்த்து ஒரு 10 ரூபா நமக்கு தான் செலவு. ஆனால் பார்த்திங்கன்னா அதனுடைய ஒர்க்கு வந்து நமக்கு நீட்டாக இருக்கும். நீங்கள் நமக்கு ஆரி ஒர்க், எனக்கெல்லாம் இப்போ ஆரி ஒர்க்கு தெரியும் பார்த்துக்கோங்க. ஆனால் என்னுடைய கை வலியினால் நான் ஆரி ஒர்க்கு நான் கண்டினியூ பண்ணுறதில்ல, ஒர்க் பண்ணுறதில்ல. பேக் பெயின் ஆயிடுது, கையும் செஸ்ட் பெயின் வந்துடுறதுனால நான் ஒர்க் பண்ணுறதில்ல. ஆனால் அப்படி இருக்கிறவங்களுக்கு நம்ம டெய்லரிங் மிஷின்லேயே, அதாவது தெரிஞ்ச ஆரி ஒர்க் வந்து செய்ய இஷ்டம் விருப்பம் இருக்கிறவங்க அப்படி பண்ணிக்கலாம். அப்படி நமக்கு முடியலை அப்படிங்கும்போது நம்ம இந்த மாதிரி ஒர்க்கை பண்ணி நம்மளுடைய டிசைன் ப்ளவுஸை வந்து டிசைன் பண்ணிக்கலாம். அதுக்கு தான் நான் ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அதில் கொஞ்சம் கிளியராக இல்லை. இப்போ இந்த வீடியோ கொஞ்சம் ஓகேன்னு நினைக்கிறேன். பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறத சொல்லுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுடைய நார்மல் பாபினில் தான் நான் போட்டிருக்கேன். அது வந்து ஹேண்ட் எம்ப்ராய்டிங் த்ரெட்டு வந்து நம்ம வாங்கி அதை வந்து கையில் தான் நம்ம சுற்றிக்கணும். மேலே மிஷினில் போட்டிருக்கிறது வந்து நம்ம கீழே என்ன த்ரெட்டு போடுறோமோ அதே கலரில் நீங்கள் நார்மல் ஷூயிங் த்ரெட்டை நீங்கள் போட்டுக்கோங்க. நான் கீழே வந்து ஒரு ஆஃப் ஒயிட்டுன்னு சொல்லுவோம்ல, சாண்டில் கலரில் நான் ஹேண்ட் எம்ப்ராய்டிங் த்ரெட் எடுத்திருக்கேன். மேலே ஒயிட் கலர் போட்டிருக்கேன். அது ரொம்ப டிஃப்ரென்ஸ் தெரியாதுங்கிறதுனால ஒயிட் போட்டிருக்கேன். நீங்களும் அந்த மாதிரி பார்த்து போட்டுக்கோங்க. போட்டுட்டு கீழேருந்து த்ரெட்டை மேலே எடுத்துக்கணும். அந்த த்ரெட்டு வந்து நம்ம ஹேண்ட் எம்ப்ராய்டிங் த்ரெட்டு வந்து நார்மல் ஷூயிங் த்ரெட்லேருந்து ஒரு 6 ஸ்டாண்ட்ஸ் இருக்கும். நார்மல் ஷூயிங் த்ரெட் வந்து ஒரு ஸ்டாண்ட்ஸ் இருக்குது பார்த்தீங்களா? இதே மாதிரி 6க்கு 6 நூல் சேர்ந்தது தான் ஒரு ஹேண்ட் எம்ப்ராய்டிங் த்ரெட்டு. நிறைய பேருக்கு தெரியும். இப்போ ஹேண்ட் எம்ப்ராய்டிங்லாம் நிறைய ட்ரெண்டிங் ஆகிட்டுருக்குது. நம்ம ஹேண்ட் எம்ப்ராய்டிங் கிளாஸும் எடுக்க போகிறோம். ஆல்ரெடி நான் ஒரு 20 வீடியோஸ் கிட்ட போட்டிருக்கேன். இனி நான் போட போகிறேன். யாருக்காவது இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சுன்னா நீங்கள் எனக்கு வந்து மெசேஜ் பண்ணுங்கள். நான் ஹூப்பாட் எம்ப்ராய்டியும் அதில் இன்க்ளூட் பண்ணுறேன். ஜஸ்ட்டு 300 ருபீஸில் தான். பேசிக் டு அட்வான்ஸ் லெவல் ஒரு 90 ஸ்டிச்சு கிட்ட நமக்கு சொல்லிக் கொடுக்க போகிறோம். இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கிறவங்க வந்து எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள். நான் என் நம்பர் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஓகேவா? இப்போ இந்த 5 ரூபா ஒரு நூல்கண்டை வச்சுட்டு நம்ம எப்படி இந்த ப்ளவுஸை டிசைன் பண்ண போகிறோங்கிறத பார்த்துக்கலாம். வரைக்கும் வாங்க பார்க்கலாம்.
அதுக்கு வந்து நம்ம இந்த மாதிரி த்ரெட்டை வெளியில் எடுத்துக்கோங்க. இந்த லீனாக இருக்குது பார்த்திங்களா, அது வந்து நார்மல் சூயிங் த்ரெட்டு, கொஞ்சம் கெட்டியாக இருக்குது, உங்களுக்கே தெரியும் பாருங்கள். நான் பாபினில் போட்டிருக்கேன். அந்த த்ரெட்டை நான் வெளியில் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஒரு கண்டிப்பாக நீங்கள் ரஃப் கிளாத்தில் ஸ்டிச் பண்ணி பார்த்துக்கோங்க. நான் இது தேர்ட் டைம் தான் ஸ்டிச் பண்ணுறேன். ஒரு மூணாவது வீடியோ தான் இது போடுறேன். ஆனால் பார்த்தீங்கன்னா முதல்ல வந்து ரொம்ப கஷ்டமாக இருந்த மாதிரி இருந்த எனக்கு ஃபீல் ஆச்சு அந்த ஸ்டிச்சிங் வர்றதுக்கு. ஆனால் முதல்ல வந்து நான் சிம்பிளாக ஒரு எப்படி ஸ்டிச் பண்ணணுங்கிற வீடியோ ஒன்று போட்டிருந்தேன். அப்புறம் சுடிதாரில் ஒரு கொடி டிசைன் மாதிரி போட்டிருந்தேன். இது மூணாவது வீடியோ. ஆனால் இந்த மூணாவது வீடியோவில் எனக்கு ஓரளவுக்கு திருப்தி ஆயிடுச்சு. இனி வந்து இதில் ஒரு சின்ன சின்ன மிஸ்டேக் இருக்குது. இதை நம்ம நெக்ஸ்ட்டு கரெக்ட் பண்ணிட்டோன்னா நம்ம நல்லாவே ஒரு பட்டு சாரீ கூட நம்ம டிசைன் பண்ணிக்கலாம். நான் இந்த ப்ளவுஸ் வந்து பிட்டு என்கிட்ட இருந்தது, அதில் தான் ஸ்லீவை மார்க் பண்ணி உங்களுக்கு ஒர்க் பண்ணி காட்டுறேன். நீங்கள் இதே ஒர்க்கை நீங்கள் வந்து கண்டிப்பாக ஒரு நார்மல் காட்டன் சாரீக்கோ அல்லது நம்ம காட்டன் சாரீக்கும் போடலாம், பட்டு சாரீக்கும் போடலாம். அது நம்மளுடைய சாய்ஸ் தான். எந்த சாரீக்கு போட்டாலும் இது வந்து சூப்பராக இருக்கும், அழகாகவும் இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி மோர் வீடியோஸ் வேணும்னா நம்ம சேனலை லைக் பண்ணிங்க, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. வீக்லி ஒரு 3 டேஸாவது நான் கண்டிப்பாக போடுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். நிறைய வீடியோஸ் இந்த ஹேண்ட் எம்ப்ராய்டிங் த்ரெட்டை வச்சு நம்ம ப்ளவுஸை டிசைனிங் பார்க்கலாம். எனக்கு அது வந்து உள்ளே ஸ்ட்ரக் ஆகிடுச்சு. அதை நான் எடுத்துகிட்டு திருப்பி அதை வந்து கரெக்ட் பண்ணிவிட்டு நான் போடுறேன். அதுக்குள்ளே நம்ம என்னெல்லாம் சொல்லணுமோ அதை கொஞ்சம் சொல்லிட்டேன்னா நெக்ஸ்ட்டு நம்ம அந்த ஸ்டிச்சிங் ஒர்க்கை பார்த்துடலாம். எப்போதுமே நம்ம வந்து அதில் லூப் அடிக்குதா என்னங்கிறத செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா அது கொஞ்சம் திக்காக இருக்கும் பார்த்திங்களா அந்த நூல், அதனால தான். அதை பார்த்துட்டு நீங்கள் அதுக்கப்புறமா நீங்கள் நல்ல கிளாத்தில் ஸ்டிச் பண்ணுங்கள். கீழே நம்ம த்ரெட்டு சுற்றும் போது நான் ஆல்ரெடி லாஸ்ட்டு வீடியோவிலே சொன்னது தான். நீங்கள் ஸ்டிச் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நல்லா நீட்டாக மிஷினில் சுற்றுற மாதிரி கரெக்டாக சுற்றிக்கோங்க. ஒன்று முன்ன ஒன்று பின்ன அப்படி ஸ்டிச் பண்ணி சுற்றுனீங்கன்னா அது வந்து லூப் அடிக்குது. அதை கரெக்ட் பண்ணிக்கோங்க. அப்படி இருக்குது, அது எதுவும் வராமல் பார்த்துக்கோங்க. ஓகேவா? ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்குது. ஆனால் நான் ஸ்டிச் பண்ண பண்ண எனக்கே ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இதை பாருங்கள். இதை பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறத கண்டிப்பாக சொல்லுங்கள். இதில் ஏதாவது கரெக்ஷன் உங்களுக்கு தோணுச்சுன்னா கண்டிப்பாக சொல்லுங்கள். நான் இதில் ஒரே ஒரு மிஸ்டேக் பண்ணியிருக்கேன். அது யார் கண்டுபிடிக்கிறாங்கன்னு பார்க்கலாம். நான் லாஸ்ட்டாக அதை உங்களுக்கு சொல்கிறேன், அது என்ன மிஸ்டேக் பண்ணேன் அப்படிங்கிறத. அது வந்து ரொம்ப மைல்டாக தான் இருக்கும், அது யாருக்கும் கண்டுபிடிக்க முடியாது. ஆனால் நேரில் பார்க்குறவங்க கண்டிப்பாக கண்டுபிடிச்சிருவாங்க ப்ளவுஸை பார்த்தா. நீங்களும் வீடியோவில் பார்த்து உங்களுக்கு தெரிஞ்சிருந்தால் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ஊசியில் நூல் கோர்க்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது எனக்கு, அதனால் கொஞ்சம் லேட் ஆகுது.
எப்பயுமே ஒரு தடவை நீங்கள் ரஃப் கிளாத்தில் ஸ்டிச் பண்ணி பார்த்துக்கோங்க. அப்போ தான் நமக்கு அது ஏதாவது லூப் அடிக்குதா என்னங்கிறது நமக்கு தெரியும். அதை செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம நெக்ஸ்ட்டு மெயின் கிளாத்தில் நல்ல கிளாத்தில் நம்ம ஸ்டிச் பண்ணிக்கலாம். நூல் பாபினில் சுற்றும் போது கொஞ்சம் அதை கரெக்டாக சுற்றிக்கிட்டிங்கன்னா அந்த லூப் வராது, நீட்டாக வருது. பார்த்திங்கன்னா நீட்டாக தான் இருக்குது. நம்ம இப்போது மெயின் கிளாத்தில் ஸ்டிச் பண்ணிக்கலாம். ஓகேவா? இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ பாருங்கள், நான் ஃபஸ்ட்டு வந்து ஒரு லைன் போட்டிருக்கேன்னா left to right, right to left, cross கிராஸாக தான் போட்டிருக்கேன். ஆனால் ஃபஸ்ட்டு நம்ம வந்து ஒரு பார்டர் கொடுக்குற மாதிரி ஒரு கீழே நம்ம இப்போ நம்மளுடைய ஒர்க்கு எல்லாமே நம்ம லைனிங் கிளாத்தில் தான் நம்ம ஸ்டிச் பண்ணணும். லைனிங் கிளாத்தில் தான் நம்ம மார்க் பண்ணவும் செய்யணும். மெயின் கிளாத்தில் நம்ம வந்து எந்த ஒர்க்குமே நம்ம வந்து பண்ணக்கூடாது. நீங்கள் லைனிங் கிளாத்தில் அடிக்கிற அந்த தையல் தான் நமக்கு பேக் சைடில் நல்ல பக்கம் நமக்கு அப்படியே விழும். அதனால் உங்களுடைய மார்க்கிங் எல்லாமே நீங்கள் லைனிங் கிளாத்தை தான் பண்ணணும். நான் வந்து ஆல்ரெடி ப்ளவுஸு ஸ்லீவை கட் பண்ணிவிட்டு அந்த ஸ்லீவில் லைனிங் கிளாத்தும் வச்சு அட்டாச் பண்ணிவிட்டு லைனிங் மேலே தான் இந்த செக்குடு பேட்டர்ன்லாம் போட்டிருக்கேன். இந்த பேட்டர்ன் எப்படி ட்ரா பண்ணுறதுங்கிறதெல்லாம் உங்களுக்கு வேணும்னா சொல்லுங்கள். நான் நெக்ஸ்ட்டு ஒரு ஸ்ட்ரைட் லைனில் வந்து உங்களுக்கு நான் கண்டிப்பாக ஸ்டிச் பண்ணும்போது உங்களுக்கு நான் வந்து அதை கிளியராக வீடியோ எடுத்து சொல்கிறேன். நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் என்னோடய சேனலை பார்த்துட்ருக்கிற யாராவது யூடியூப் ஃப்ரெண்ட்ஸ் இருந்தீங்கன்னா நீங்கள் ஸ்டிச்சிங்க்கு என்ன மாதிரியான ஒரு ஸ்டாண்ட் யூஸ் பண்ணுறீங்கிறது எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நான் இன்னும் ஆர்டர் போட்டிருக்கேன், இன்னும் ரிசீவ் ஆகலை.
பார்த்திங்களா, இந்த மாதிரி பார்டரில் ஒரு லைன் கொடுத்துக்கலாம். ஓகேவா? கொடுத்துட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம கிராஸாக அந்த நூலை த்ரெட்டை வந்து கட் பண்ணாமலேயே நான் என்ன பண்ணுறேன்னா எந்தெந்த இடத்துல ஜாயிண்ட் வருதோ அந்த இடத்துலலாம் நான் ஸ்டிச் பண்ணுறேன். இங்கே பாருங்கள், இப்போ அந்த லைன் கொடுத்ததுக்கப்புறம் அதுக்கு நேராக மேல் பக்கமாக நான் ஸ்டிச் பண்ணிகிட்ருக்கேன். இந்த மாதிரி ஒவ்வொரு லைனாக ஸ்டிச் பண்ணும்போது எந்த லைன் கூட ஜாயிண்ட் ஆகுதோ இந்த பாருங்கள், கீழேருந்து அப்படியே நான் மேலே வந்துட்டேன். இப்போது அங்கே மேலே கொண்டு போனதுக்கப்புறமா நீடியில் பஞ்ச் பண்ணிக்கோங்க. பஞ்ச் பண்ணிவிட்டு அதுக்கு ஆப்போசிட் லைனில் நமக்கு டச் ஆகுது பார்த்திங்களா? அப்போ நம்ம நீடியில் கட் பண்ணி எடுத்துகிட்டு இருக்க வேண்டாம், அப்படியே டைரெக்டாக நீங்கள் ஸ்டிச் பண்ணிடுங்க. இந்த பார்ட்டில் வந்து கொஞ்சம் வீடியோவில் கரெக்டாக உங்களுக்கு தெரியல. நான் நெக்ஸ்ட்டு வந்து மிஷின் மேலே வச்சு எடுத்திருக்கேன். அது அடுத்த செகண்ட் பார்ட்டில் உங்களுக்கு கொஞ்சம் நல்லாவே தெரியும், ஸ்டிச் பண்ணுறதே தெரியும். இப்போ பாருங்கள், நம்ம ஃபஸ்ட்டு போட்டுட்டு ஸ்டார்டிங்லேருந்து கீழே ஒரு லைன் போட்டு ஸ்டிச் பண்ணிவிட்டு அடுத்து கிராஸில் பண்ணிவிட்டு இப்போ இந்த கிராஸ்லேருந்து நெக்ஸ்ட்டு லைனுக்கு ஸ்டார்ட் ஆகும்ல, அடுத்ததில் அப்படியே நான் வந்து நீடியில் த்ரெட்டை கட் பண்ணாமலேயே ஸ்டிச் பண்ணிகிட்ருக்கேன். பிகினராக இருந்தீங்கன்னா நமக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எந்தெந்த லைன்லாம் நமக்கு ஜாயிண்ட் ஆகுதோ அந்தந்த லைனெல்லாம் நம்ம ஃபஸ்ட்டு கம்ப்ளீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சிங்கிள் சிங்கிள் லைனாக நம்ம ஸ்டிச் பண்ணிக்கலாம். சிங்கிள் சிங்கிள் லைனாக ஸ்டிச் பண்ணும்போது நம்ம த்ரெட்டை கட் பண்ணி கட் பண்ணி நம்ம திருப்பி ஸ்டிச் பண்ணுற மாதிரி இருக்கும். பாருங்கள், நான் எந்தெந்த லைன்லாம் ஜாயிண்ட் ஆகுதோ அதை முதல்ல கம்ப்ளீட் பண்ணிவிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். நம்மளுடைய ஸ்டிச்சு ட்ராயிங் எல்லாமே நம்ம லைனிங் மேலே தான் பண்ணணும். மெயின் கிளாத்தில் நீங்கள் மார்க் பண்ணவே கூடாது. இந்த ஹேண்ட் எம்ப்ராய்டிங்கை பொறுத்தளவில் நல்ல மெதுவாகவே ஸ்டிச் பண்ணுங்கள். ஏன்னா ஹேண்ட் எம்ப்ராய்டிங் த்ரெட்டு வந்து கொஞ்சம் ஹார்டாக இருக்கும். ஹார்ட் மீன்ஸ் அதை வந்து ஒரு 5 நூல் சேர்ந்து கெட்டியாக இருக்கும். அதனால் நீங்கள் வந்து மெதுவாகவே ஸ்டிச் பண்ணுங்கள். ஓகேவா? மெதுவாக ஸ்டிச் பண்ணால் தான் அது வந்து நீட்டாக இருக்கும் ஃபினிஷிங்கும். அப்புறம் அந்த பிசுரெல்லாம் வராமல் அடிக்கடி த்ரெட்டு கோர்க்கிற மாதிரி இல்லாமல் நீட்டாக வரும் நமக்கு. ரொம்ப ரொம்ப ஈஸி தான், ட்ரை பண்ணி பாருங்கள். போன வீடியோவுக்கு இந்த வீடியோ எனக்கு ஓகே தான், உங்களுக்கு ஓரளவுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோ இதை விட கிளியராக கொடுக்குறதுக்கு ட்ரை பண்ணுறேன். ஏன்னா ஸ்டாண்டு நம்ம கண்டிப்பாக வந்துரும்னு நினைக்கிறேன் நெக்ஸ்ட் வீடியோ போடும்போது. அப்போ உங்களுக்கு இன்னுமே நல்ல கிளியராக அந்த ஸ்டிச்சிங் வந்து இன்னுமே தெளிவாக தெரிகிற மாதிரி நான் போடுறேன். இப்படி எந்தெந்த லைன் நமக்கு ஜாயிண்ட் ஆகுதோ அதெல்லாம் நம்ம ஃபஸ்ட்டு கம்ப்ளீட் பண்ணிடலாம். த்ரெட்டை வெளியில் எடுக்காமலேயே அந்த ஜாயிண்ட் லைனோட சேர்த்து நீங்கள் ஸ்டிச் பண்ணுங்கள். நீங்கள் ஸ்டிச் பண்ணுற அந்த இதை பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த ஃபுட்டர் வந்து மெதுவாக தான் மூவ் ஆகிட்டுருக்குது. நம்ம நார்மலாக நம்ம ஸ்டிச் பண்ணுவோம்ல, அந்த மாதிரி நான் ஃபாஸ்ட்டாக பண்ணலை.
இங்கே பாருங்கள், மெதுவாக தான் மூவ் ஆகுது. மெதுவாக ஸ்டிச் பண்ணுங்கள், அப்போ தான் இந்த ஹேண்ட் எம்ப்ராய்டிங் த்ரெட்டு வந்து உங்களுக்கு நீட்டாக வரும். நான் வேறு கலர் த்ரெட்டு போட்டிருந்தா உங்களுக்கு இன்னுமே நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். ஸ்டிச் பண்ணது தெரிஞ்சிருக்கும். நான் ஒயிட் கலர் சாக் பீஸில் போட்டதுனால இந்த த்ரெட்டுமே ஒயிட் கலரு, அதனால் ஸ்டிச் பண்ணது ஸ்டிச் பண்ணாது உங்களுக்கு தெரியலன்னு நினைக்கிறேன். கலர் வேறு கலர் போட்டிருந்துருக்கலாம். உங்களுக்கு இது பார்க்க புரியுதாங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய ஃப்ரெண்ட்ஸ் பார்க்குறீங்க, சப்போர்ட் பண்ணுறீங்க. இன்னுமே நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்க்குறீங்க. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு என்ன டவுட் இருந்தாலும் சொல்லுங்கள். நான் இன்னும் கரெக்ட் பண்ண வேண்டியது இருந்தாலும் சொல்லுங்கள். நான் கண்டிப்பாக நெக்ஸ்ட் வீடியோவில் அதை கிளியர் பண்ணிவிட்டு உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். ஒரு லைன் முடிச்சுட்டு அடுத்த லைன் திரும்பும்போது நீடியில் வந்து உள்ளே அந்த கிளாத்தோட பஞ்ச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் டேர்னிங் திருப்புங்க. அப்படின்னா தான் அந்த ஃபினிஷிங் வந்து நீட்டாக இருக்கும். உங்களுக்கு இப்போ கொஞ்சம் தெரியும்னு நினைக்கிறேன். ஸ்டிச் பண்ண லைனில் லைன் ஒரு வந்திருக்கும். ஸ்டிச் பண்ணாத இடத்துல வெறும் பென்சில் மார்க்கர் மட்டும்தான் இருக்கும். இப்போது ஒன் பை ஒன்னாக நான் ஸ்டிச் பண்ணிவிட்டு உங்களுக்கு காட்டுறேன். ஏன்னா நம்ம மெதுவாக தான் ஸ்டிச் பண்ணுறோம். மெத்தட் எல்லாம் ஒன்று தான். ஒன் பை ஒன்னாக உங்களுக்கு காட்டுறேன். இப்போ பாருங்கள், நான் ஸ்டாண்டை வேறு பக்கம் திருப்பிட்டேன். இப்போ பாருங்கள் எவ்வளோ நீட்டாக வந்திருக்குன்னு. இப்போது நான் சொன்னது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். எந்த லைன் ஸ்டார்ட் ஆகுதோ, எந்த லைனோட ஜாயிண்ட் ஆகுதோ அந்த லைனை மட்டும் நான் முடிச்சிருக்கேன். சென்டரில் கொஞ்சம் லைன் ஸ்டார்ட் ஆகலை பாருங்கள். இப்போ மேலேருந்து எடுத்தோன்னா கிராஸ் இப்படி லைனை வந்து அதுக்கு மேலே அதுலேருந்து அப்படி அந்த ஜாயிண்ட் ஃபுல்லாக நான் ஸ்டிச் பண்ணிட்டேன். இப்போ நான் ஸ்டிச் பண்ணாமல் கொஞ்சம் கேப் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து நம்ம சிங்கிள் சிங்கிளாகவும் ஸ்டிச் பண்ணிக்கலாம். நீங்கள் சிங்கிள் சிங்கிளாக ஸ்டிச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து நம்ம நீடியில் த்ரெட்டை கட் பண்ணி கட் பண்ணி நம்ம போடுற மாதிரி இருக்கும். இதுக்கு வந்து நம்ம எந்தெந்த இடத்துலலாம் ஸ்டிச் பண்ணாமல் இருக்கோமோ அதெல்லாம் நமக்கு இதில் ஈஸியாக பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நான் பின்பக்கமாக உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த பின்பக்கத்தில் எப்படி இருக்குன்னா, ஸ்டிச் பண்ண இடத்துல த்ரெட்டு தெரியும், ஸ்டிச் பண்ண இடத்துல ஒரே மார்க்கர் மட்டும்தான் தெரியுது. பாருங்கள், உங்களுக்கு இதில் கிளியராக காமிக்கிறேன் பாருங்கள், தெரியுதா? ஸ்டிச்சிங் இடத்துல ஒரு லைன் வந்து நம்ம த்ரெட்டு வந்திருக்கோம். மற்ற இடத்துல வெறும் சாக் பீஸ் வச்சு நம்ம லைன் போட்டிருப்போம். இப்போ அந்த லைன் போட்ட இடத்துல தான் நம்ம ஸ்டிச் பண்ண போகிறோம்.
உங்களுக்கு இப்படி டைரெக்டாக ஸ்டிச் பண்ண கஷ்டமாக இருக்குன்னா ஒவ்வொரு லைனாகவே நீங்கள் ஸ்டிச் பண்ணுங்கள், ஒன்றும் பிரச்சனை இல்லை. உங்களுக்கு எப்படி வசதியோ அப்படி ஸ்டிச் பண்ணிக்கோங்க. இப்போது நான் ஸ்டிச் பண்ணுறதை கவர் ஆகிற மாதிரி எடுத்திருக்கேன். இந்த பார்ட்டில் பாருங்கள், எந்த சைடில் நம்ம ஸ்டிச்சிங் கொடுக்கலையோ அந்த சைடில் மட்டும் நான் ஸ்டார்ட் பண்ணுறேன் பாருங்கள். இப்படி தான் மெதுவாக ஸ்டிச் பண்ணுங்கள். ஓகேவா? இப்போ இந்த கிளியராக வீடியோ தெரியுது. அந்த இதை வந்து நம்ம மிஷின் மேலே வச்சு ஸ்டிச் பண்ணால் ஒரு பயத்தோடய ஸ்டிச் பண்ணிகிட்டு இருந்தேன். ஏன்னா ஸ்டாண்டு வந்து கீழே விழுந்துட்டுனா மொபைலும் நமக்கு கீழே விழுந்து வேஸ்ட்டாக போயிடும். அதனால் ஒரு ஸ்டாண்ட் வாங்கினதுக்கப்புறம் தான் நம்ம இன்னுமே ப்ராப்பராக போடணுன்ட்டு இருக்கேன். ஆனால் ஓரளவுக்கு இதில் கவர் ஆகிருக்கும்னு நினைக்கிறேன். பார்த்து பார்த்து மெதுவாக ஸ்டிச் பண்ணேன். அந்த ஸ்டாண்டும் மொபைலும் கீழே விழுந்துடக்கூடாதுங்கிறதுல தான் பார்த்து பார்த்து ஸ்டிச் பண்ண மாதிரி இருந்தது. ஆனால் உங்களுக்கு ஒரு நல்ல கிளியரான ஒரு வீடியோ கொடுக்கணுங்கிறதுனால நான் இப்படி ட்ரை பண்ணியிருக்கேன். ஓரளவுக்கு வியூ ஆகும்னு நினைக்கிறேன். பாருங்கள், அந்த லைன் மேலேயே நீங்கள் பேக் சைடு ஸ்டிச் பண்ணுங்கள். ஓகேவா? இப்போ பக்கத்தில் ஸ்டாண்டு மேலே பற்றாத அளவுக்கு பார்த்து பார்த்து நான் ஸ்டிச் பண்ணியிருந்தேன். ஓரளவுக்கு உங்களுக்கு கிளியராக தெரியும் பாருங்கள். மெதுவாகவே ஸ்டிச் பண்ணுங்கள். அந்த நம்ம பெடல், இது என்னுடைய பெடலிங் மிஷின் தான், நான் பெடல் தான் பண்ணிகிட்ருக்கேன். நீங்கள் பெடல் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஸ்பீடாக பண்ணாதீங்க, மெதுவாகவே பண்ணுங்கள். ஓகேவா? லைட்டாக ஸ்மூத்தாக லைட்டாக பெடல் பண்ணாலே போதும், அந்த ஸ்டிச்சிங் உங்களுக்கு விழுந்துடும். நல்லா கிளியராக உங்களுக்கு காட்டியிருக்கவும் செய்கிறேன். எப்படி இருக்குன்னு பாருங்கள். நான் அதாவது ஸ்டிச் பண்ண இடத்துல அந்த நூல் தெரியுதா உங்களுக்கு? அடுத்தால ஸ்டிச் பண்ணாத இடத்துல வந்து நான் உங்களுக்கு வெறும் லைன்ஸ் மட்டும்தான் தெரியும் பாருங்கள். ஜாயிண்ட் ஆகி ஸ்டிச் பண்ணுறா இருந்தாலும் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எப்படி வசதியாக இருக்குதோ பிகினராக இருக்கும்போது அதை பார்த்துட்டு பண்ணுங்கள். ஏதாவது டவுட் இருந்தாலும் கேளுங்க. சரியா?
எனக்கு ஒரே ஒரு லைனோட பாபினில் உள்ள நூல் தீர்ந்துருந்துச்சு. அதனால் நான் வந்து இப்போ அதை பாதியில் முடித்த லைன்லேருந்து திருப்பி ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். நான் என்ன மிஸ்டேக் பண்ணேங்கிறத இப்போ உங்களுக்கு சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து ஒரு லைட் சாண்டில் கலரில் நான் வந்து ஹேண்ட் எம்ப்ராய்டிங் த்ரெட்டு எடுத்திருந்தேன். அது ஓரளவுக்கு முடிச்சாச்சு. இப்போ பாதியிலேருந்து பண்ணுறேன் பார்த்தீங்களா, ஒரு 5 லைனுக்கு மட்டும் அந்த த்ரெட்டு என்கிட்ட இல்லை. அப்புறம் பார்த்தீங்கன்னா எங்கள் பக்கத்துலேயும் கடையில் கிடைக்கல. அதனால் நான் என்ன பண்ணியிருக்கேன்னா ஒயிட் கலரில் ஹேண்ட் எம்ப்ராய்டிங் த்ரெட்டு போட்டிருக்கேன். ஒயிட்டும் ஒரு லைட் சாண்டிலும் கிட்டத்தட்ட சேமாக தான் இருக்குது. நான் வீடியோ முடிஞ்சதுக்கப்புறம் உங்களுக்கு இந்த இமேஜை காட்டுறேன், ப்ளவுஸோட இமேஜ். அதில் உங்களுக்கு கண்டுபிடிக்க முடியுதான்னு பாருங்கள். ரொம்ப வெளியில், அதாவது டேரெக்டாக பார்க்கும்போது கண்டுபிடிச்சிருவாங்க. ஹாஃப் ஒயிட்டும் ஒயிட்டுக்கும் கொஞ்சம் வித்தியாசம் இருக்கும். பாருங்கள் எப்படி இருக்குங்கிறத. நான் இந்த ப்ளவுஸ் வந்து உங்களுக்கு போட்டு காமிச்சிருக்கேன். அதாவது நான் ஆல்ரெடி இருந்த மெட்டீரியல் என்கிட்ட இருந்தது, அதனால் ஸ்டிச் பண்ணி நம்மளும் பார்த்த மாதிரி ஆச்சு எப்படி இருக்குங்கிறதுக்காக நானும் இதில் ஸ்டிச் பண்ணியிருக்கேன். நெக்ஸ்ட்டு வந்து நான் ப்ளவுஸில் மார்க் பண்ணுறதும் அதை எப்படி நம்ம ஒர்க் பண்ணுறது எல்லாமே நான் உங்களுக்கு வந்து சொல்கிறேன். ஓகேவா? அதை நான் போட்டு ஸ்டிச் பண்ணி நான் போட்டுட்டும் உங்களுக்கு அதை நான் காமிக்கிறேன். நீங்கள் உங்களுக்கு கிராஸாக லைன் செக்குடு லைன் வேண்டாம், ஸ்ட்ரைட் செக்குடு வேணாலும் போட்டுக்கலாம். நம்ம ஸ்டார்டிங் பாயிண்டில் வரும்போது அந்த த்ரெட்டை அப்படி கட் பண்ணி விட்டுறணும். ஏன்னா அது அப்புறம் நெக்ஸ்ட் இதோட சேர்ந்து ஜாயிண்ட் ஆயிரும். ஸ்டார்டிங்கில் வரும்பொழுது அந்த த்ரெட்டை மட்டும் கட் பண்ணி விட்ருங்க லைட்டாக. ஒன் பை ஒன்னாக மெதுவாகவே பெடல் பண்ணுங்கள். அதாவது ஓரளவுக்கு நம்ம ஒரு 2-3 ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணிட்டிங்கன்னா உங்களுக்கு அது கஷ்டமாகவே இருக்காது. என்ன டிசைன் வேணாலும் நம்ம இதில் ஒர்க் பண்ணிக்கலாம். நிறைய டிசைன்ஸ் நானும் அப்லோட் பண்ணுறேன். எந்தெந்த இடத்துல நம்ம ஸ்டிச் பண்ணாமல் இருக்கோமோ அதை ஃபுல்லாக நம்ம ஸ்டிச் பண்ணிடலாம். இப்போ தைக்கிற லைனுக்கு நேராக மேலே கொஞ்சம் ஒயிட் கலர் லைன் தெரியுது பார்த்தீங்களா, அதை நீங்கள் ஸ்டிச் பண்ணிக்கணும். கட் பண்ணி எடுத்துருங்க.
எல்லா லைனும் நம்ம ஸ்டிச் பண்ணியிருக்கோமான்னு பார்த்துக்கோங்க. இது லாஸ்ட்டு லைனு. ஓரளவுக்கு எல்லாமே நான் முடிச்சிட்டேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி மோர் வீடியோஸ் வேணும்னா நீங்கள் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் பார்த்து கமெண்ட் பண்ணும்போது தான் இந்த வீடியோஸ் வந்து யூடியூப் வந்து ரெக்கமெண்ட் பண்ணுவாங்க மற்றவங்க பார்க்குறதுக்கு. அதனால தான் ஃப்ரெண்ட்ஸ் நீங்கள் வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி வீடியோஸ் நானும் நிறைய கொடுக்கறதுக்கு ட்ரை பண்ணுறேன். ஏதாவது டவுட் இருந்தாலும் சொல்லுங்கள். இந்த மாதிரி எக்ஸஸ் த்ரெட்டெல்லாம் கட் பண்ணி விட்ருங்க. இதில் வந்து நம்ம எப்படி டிசைன் பண்ணலாம் அப்படிங்கிறத சொல்கிறேன். ஒரு 2-3 ஐடியாஸ் கொடுக்குறேன். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து எது உங்கள்கிட்ட எந்த மெட்டீரியல் இருக்கோ அதை யூஸ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா இதில் ஹேண்ட் எம்ப்ராய்டிங் ஒர்க்கும் பண்ணலாம். ஹேண்ட் எம்ப்ராய்டிங் ஸ்டிச்சஸ் வச்சும் ஒர்க் பண்ணலாம். அது எப்படிங்கிறது உங்களுக்கு வேணும்னாலும் கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்து உங்களுக்கு வீடியோவாக போடுறேன். ஹேண்ட் எம்ப்ராய்டிங் த்ரெட்டு ஸ்டிச்சஸ் வந்து நிறைய இருக்குது பார்த்துக்கோங்க. அதையும் நம்ம இதில் இம்ப்ளிமெண்ட் பண்ணலாம். பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்திருக்குன்னு, சூப்பராக இருக்குது. அந்த ப்ரௌன் கலருக்கும் இதுக்கும் நல்லா இருக்குது. நம்ம வந்து கரெக்டாக நம்ம போட்டிருந்தோன்னா நம்ம மேலே கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கிறதுமே இருக்காது, அவ்வளோ சூப்பராக இருக்கும். இது எப்படி டிசைன் பண்ணலான்னு சொல்கிறேன் பாருங்கள். நான் இப்போ கையில் க்ரீன் கலரில் காட்டுறேன் பாருங்கள். இது வந்து ப்ரூச்சஸோட ஃப்ளவர்ஸு. ஒயிட் கலரில் காட்டுறதும் ப்ரூச்சஸ் ஃப்ளவர்ஸ் தான். இது ஏற்கனவே நம்ம வீடியோ நிறைய ப்ரூச்சஸ் ஃப்ளவர்லாம் வச்சு போட்டிருக்கோம். இந்த மெட்டீரியலை நீங்கள் நார்மல் ஹேண்ட் எம்ப்ராய்டிங் த்ரெட்டை வச்சும் ஸ்டிச் பண்ணலாம். அப்படி இல்லை அப்படின்னா B7000 clue போட்டு ஒட்டினீங்களாலும் இது பேஸ்ட் ஆயிரும், கீழே விழாது. அப்படி இல்லைன்னா நீங்கள் கண்டிப்பாக ஸ்டிச் கொடுக்குறாந்தா கொடுத்துக்கோங்க. ஓகேவா? ஒன்று விட்டு ஒன்று இந்த மாதிரி கூட நீங்கள் வச்சு ஸ்டிச் பண்ணலாம். இந்த ஃப்ளவர் வந்து கொஞ்சம் பெரிய ஃப்ளவரு, அதுவுமே நீங்கள் பண்ணிக்கலாம். ஓகேவா? அந்த க்ரீன் கலரில் வச்சுருக்கேன் பார்த்தீங்களா ஃப்ளவர் சீக்வன்ஸ், அது கூட நம்ம வச்சு இதில் டிசைன் பண்ணிக்கலாம். இது எல்லாமே நம்ம நார்மல் ஹேண்ட் எம்ப்ராய்டிங் த்ரெட்டை வச்சு ஸ்டிச் பண்ணக்கூடியது. அதனால் இது கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். வெறும் 10 ரூபாய் செலவில் தான் நம்மளுடைய ப்ளவுஸை நாமளே டிசைன் பண்ணிக்கலாம். ஒன்று விட்டு ஒன்று கூட பச்சிக்கினே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு அந்த கலர் காம்பினேஷன். இந்த மாதிரி கூட நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். அப்புறம் இந்த ஒயிட் கலர் பேர்ல் இருக்குது. இந்த பேர்லை வந்து நீங்கள் நார்மல் ஷூயிங் த்ரெட்டை வச்சு ஸ்டிச் பண்ணிக்கலாம். கோல்டன் கலரு அந்த மாதிரி எந்த பீடு இருந்தால் கூட நம்ம ஸ்டிச் பண்ணிக்கலாம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு சின்ன டிப்ஸும் சொல்கிறேன். இந்த மாதிரி கிளிப் ஸ்டோன் கிடைக்கும் பார்த்தீங்களா, குந்தன் ஸ்டோன், அதையும் நீங்கள் பேஸ்ட்டு பண்ணி ஒட்டிக்கலாம். இந்த குந்தன் ஸ்டோனை வச்சு பேட்ச் ஒர்க் பண்ணலாம். ஆரி ஒர்க்லலாம் நம்ம பண்ணுவோம். முதல்ல சுகர் பீடு ஸ்டோன் செயின் வச்சு ஒட்டிட்டு அதை கட் பண்ணி எடுத்து இந்த மாதிரி பேட்ச் ஒர்க்கு ரெடிமேடாகவும் கிடைக்கும். அது மாதிரி வாங்கி கூட நீங்கள் பேஸ்ட் பண்ணிக்கலாம். எந்த ஒர்க்குமே தெரியாதுன்னா அந்த மாதிரி ரெடிமேடு பேட்சஸும் விற்கிது, அதையும் வாங்கி நீங்கள் ஒட்டிக்கலாம். இந்த வீடியோ வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம டிசைன் பண்ணுறதுக்கு கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், உங்களுடைய கமெண்ட்டுங்கிறத சொல்லுங்கள். ஓகேவா? பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு. ஃபுல் வியூ நான் இப்போ உங்களுக்கு காமிச்சிருக்கேன்.
எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். எனக்கு பிடிச்சிருக்கு, உங்களுக்கு பிடிச்சிருக்காங்கிறத பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். டவுட் இருந்தாலும் கேளுங்க. தொடர்ந்து பாருங்கள் சேனலை. Thank you, keep வாட்சிங்.